உளவியல் அழுத்தம் இருந்தால், மனம் சார்ந்த மன அழுத்தமோ பதட்டமோ பயமோ இருந்தா நம்முடைய உயிரை காப்பதற்காக உள்ளுக்குள்ள ஒரு தற்காப்பு முறை என்ன இருக்கு அப்படின்னா பிளட் ப்ரெஷரை இன்க்ரீஸ் பண்ணி அதன் மூலமா நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுமே தவிர ஆனால் நோயில கொண்டு போய் விட்டுரும். அப்போ ஒன்று உடலியல் சார்ந்து சமன் செய்ய வேண்டும். சமன் செய்யப்படலை, எனக்கு உளவியல் சார்ந்த பிரச்சனை இருக்கு, பயம் இருக்கு, பதட்டம் இருக்கு, இந்த மாதிரி விஷயத்துல வந்துருச்சு அப்படின்னா அது இந்த ஹை பிளட் ப்ரெஷரை உண்டாக்கிடும். இதுக்கு பேர் எசென்ஷியல் ஹைப்பர் டென்ஷன் என்று பெயர். இந்த எசென்ஷியல் ஹைப்பர் டென்ஷனை ஹேண்டில் பண்ணுறதுக்கு முதல்ல நாம் ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் பார்த்த மாதிரி உப்பை குறைத்துக் கொள்ளலாம். ஒரு நாளைக்கு 1 கிராம் தான் உப்பு தேவை, அதை செய்யலாம். மிக முக்கியமாக நம்முடைய உணவின் மீது ஓரளவாவது கட்டுப்பாட்டோட இருக்கலாம். உணவு கட்டுப்பாடுங்கிறது இந்த பொரித்த எண்ணெய்களை சாப்பிடாது, நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள் தான். அதை விட முக்கியமாக சரியான வாழ்வியல் முறை, அதுதான் இதுக்கு ரொம்ப முக்கியம். வாழ்வியல் முறைனா என்ன? குறிப்பிட்ட நேரத்தில் சரியாக சாப்பிடுதல், மிகச்சரியாக ஓய்வெடுத்தல், மிகச்சரியாக தூங்குதல், மீண்டும் மிகச்சரியாக உடல் இயக்கம் சார்ந்த விஷயங்களை செய்தல். சும்மா சோம்பி உட்கார்ந்திருந்தால் அதுவும் பிரச்சனை தான், அதீதமாக வேலை செய்தால் அதுவும் பிரச்சனை தான். அதனால முதல்ல நமக்கு இந்த சமநிலை தெரிஞ்சே இருக்கணும், இது ரொம்ப முக்கியம். அப்புறம் ரொம்ப முக்கியமா யோக மரபுல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதுக்கு ஒரு 12 பயிற்சிகளை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அது எப்படியான பயிற்சினா, முதல்ல ஒரு ஆசன பயிற்சியை செய்து இந்த ரத்த அழுத்தம் இருக்குல்ல, ஹை எசென்ஷியல் ஹைப்பர் டென்ஷன் சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர் இருக்குல்ல, அந்த ஹை பிளட் ப்ரெஷரை முதல்ல அதே நிலையில இயக்கிக் கொண்டே இருத்தல். அப்புறம் ஒரு பிராணாயாம பயிற்சியை செய்து அதை மிகச் சரியாக இயக்குதல். அதற்கப்புறம் பிரத்யாகாரம்ன்ற ஒரு ஓய்வு நிலை பயிற்சியை செய்து மொத்த இரத்த அழுத்தத்தையும் மறுபடியும் இயல்பு நிலைக்கும் அதற்கும் கீழும் கொண்டு வந்து மிக சமநிலையுடன் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு இயங்க செய்தல்.